அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிளகாயை வச்சு பஜ்ஜி போட போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். கடலை மாவு போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மைதா மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். மாவு கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. பச்சி நினச்சி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிளகா பஜ்ஜி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.